ஆனாலும் சொல்கிறேன், இந்த முறை தீபாவளிக்கு ட்ரீட்டோ ட்ரீட்டு, செம ட்ரீட்டு. ஆனால் உண்மையாகவே விக்கா ஃபேன்ஸ்க்கு மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுவும் இப்போ ரீசெண்டாக ஜோக்கர்னு நம்ம காவேரி சிலரை சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு கிடைச்ச விஷயம் இருக்குதே, அதுவும் சாய் பிரமோதிதா பண்ண சம்பவம். அடாடாடாடாடாடாடா, என்ன சொல்கிறதுனா 1000 வாலா வைப்பாங்கன்னு பார்த்தா 10,000 வாலாக்கு மேலே வச்சுட்டாங்க. ஸோ செமையான விஷயம், பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்போவுமே ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு புரிதலை நான் ஃபஸ்ட்டு ஏற்படுத்திடுவேன். சாய் பிரமோதிதா இந்த ஸ்டோரிக்கு முன்னாடி பிரவீன் மினாட் சார் போட்ட யூடியூப்பில் வீடியோ இருக்கு இல்லையா, அதில் காஸ்டியூம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எபிசோடில், அதாவது நேற்று இன்றைக்கி எபிசோடில் வந்து விஜய் காவேரியோட சீன்ஸோட காஸ்டியூம். ஸோ இது ஏறக்குறைய ஒரு 10 நாளைக்கு முன்னாடியாச்சும் எடுத்திருக்க ஒரு விஷயம்தான், கரெக்டாக? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் தான் தெலுங்கில் என்ன சொல்கிறது அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்திருக்கும், அதுக்கப்புறம் தான் விகடன் ஃபங்க்ஷன் நடந்திருக்கும். இது ரொம்ப இயர்லியராக எடுத்தது. பட் அப்போது எடிட்டிங் இந்த மாதிரியான ஒர்க்லாம் அவங்க பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன வீடியோ பிரவீன் சாருடைய யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. கொஞ்ச நாளாகவே சாய் பிரமோதிதாவை பயங்கரமாக எல்லோரும் டார்கெட் பண்ணாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஹேட்டர்ஸை எவ்வளோ கோணத்தில் கமெண்ட்ஸ் வருது, நிறைய கோணங்களில் விமர்சிக்கிறாங்க. பொதுப்படையாக பார்க்கும்போது சுவாமி எல்பி இவங்களதில் சுவாமி வந்து எல்பியை மதிக்கிறதில்ல, எல்பி வந்து சுவாமியை மதிக்கிறதில்ல, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். சாய் பிரமோதித்தாட்ட நீங்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா, அது மாதிரி இது மாதிரின்ட்டு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதாவது ஹேட்டர்ஸ் பண்ணுற விஷயங்களை சொன்னால் அப்படி இருக்குமாமே அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை ஏதோ ஒன்றும் தெரியாதவங்களும் குழம்புற மாதிரியே இருக்கும். அப்படி எல்லாம் தெரிஞ்ச ஞானிகளாட்ட வந்து ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு வியூவில் உண்மையாலுமே குட்டையை குழப்பணும், நிறைய பேர்த்தோட மனசை உடைக்கணும் அப்படின்னே வராங்க. இது எவ்வளோ தடவை எடுத்து சொன்னாலும் இல்லைப்பா நாங்கள் போய் உடஞ்சி யோசிப்போம் அப்படின்னு ஒரு சிலர் இன்னும் புரிதல் இல்லாமையே இருக்கீங்க. அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், தரமான ஃப்ரெண்ட்ஷிப், அதை அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எஸ், அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவேன். சரி, சாய் பிரமோதிதா என்ன சொல்கிறாங்கன்னா, நிறையா விஷயங்கள் அவங்களே ஓப்பனாக கேட்டு நிறைய கமெண்ட்ஸ்க்கெலாம் கூட இப்போ ரீசெண்டாக சாய் பிரமோதிதா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி விக்காவுடைய ரியல் லைஃப்பில், அதாவது சீரியலில் மட்டும் இல்லை ரியலாகவும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் தான் நான் இந்த போஸ்ட்டை பார்க்குறேன். ஓகேவா? ஸோ அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So stop writing some nonsense without knowing the truth. எப்பயுமே சொல்கிறது என்னென்னா, பின்னாடி என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு சிலர் வந்து இப்படியாமே இப்படியாமேன்ட்டு நிறைய பேசுகிறாங்க பின்னாடி. ஓகேவா? அதாவது கமெண்ட் செக்ஷன் விட்டுருங்க, எல்லோரும் தனித்தனியாக இன்ஸ்டாகிராமில் அவங்களுக்குள்ள ஒரு குரூப்லன்ட்டு தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க. ஏன்னா யாரோ ஒருத்தர் சும்மா திங்க் பண்ணியிருக்கும்போது அட ஆமாம் எனக்கு தெரியும் உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது அடுத்தவங்களுடைய மனசை ரியல் லைஃப்லேயும் குழப்புது. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரியான பின்னாடி பேசுகிற விஷயங்களை விட்டுருங்க. அதுவே நமக்கு ஆரோக்கியமான விஷயத்த தரும். அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன், ஏங்க நேரில் போய் பார்த்துட்டு வரவங்க பேசுகிறதே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது.
இதில் கமெண்ட் செக்ஷனில் இருக்கிற விஷயத்தை போட்டு நீங்கள் ஏன் குழப்பிக்கிறீங்க? அதில் நான் எப்பயுமே சொல்கிறது என்னென்னா, என் வீடியோ எப்பயுமே ஹேட்டர்ஸ்க்கு இருக்கவே இருக்காது. அவங்களாம் அதி புத்திசாலிங்க. அவங்கக்கிட்ட போய் பேச முடியுமா? கிடையாது. அவங்க ஜோக்கர்னு காவேரி சொல்லிட்டாங்க, இவங்களும் எவ்வளவோ சொல்லிட்டாங்க, எவ்வளவோ ஃபேன்ஸும் அவங்கள கழுவி ஊற்றிட்டாங்க. அப்படிங்கும்போது நான் சொல்லி அவங்க மாற போகிறது கிடையாது. ஆனால் ஏதோ கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு எப்போயுமே சொல்வேன். ஓகேவா? இதுதான் ஒரு தரமான ஒரு ஸ்லிப்பர் ஷாட்னு சொல்லலாம், செமையான ஒரு பதிலடின்னு சொல்லலாம். அது மாதிரி என்னென்னா ஒரு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்க தான் செய்யும். ஸோ ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான வீடியோ. அதை பற்றி ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அதை பற்றி அவங்களோட சேட்டைகளை பற்றி இதோ டக்குன்னு வரேன். ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். சாய் பிரமுதிதா தலைவர் அதிரடி அப்படிங்கிற மாதிரி தலைவி அதிரடி காமிச்சிட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.